Hi hello, Brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். சேலஞ்ச் விடுவேன், ஓகேங்களா? யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, Dubai burka நீங்கள் எங்கே வாங்குவீங்கன்னு கேட்டிங்கன்னா துபாயில் வாங்குவீங்க. துபாயில் வாங்கினீங்கன்னா 150 ரூபா, 200, 150, 200 கிராம்ஸ் கிடைக்கும். அதை இந்தியன் மணியில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா மினிமம் குறைஞ்சபட்சம் 2000 ரூபாயில் துபாய் புர்காவோட ரேட்டு இந்தியன் மதிப்பில் வந்து 2000 ரூபாய்க்கு தொடங்கலாம். இதே நீங்கள் துபாய் புர்காவை இந்தியாவில் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி 4000 ரூபாயில் தான் தொடங்கும். ஓகே, நான் யாருக்கு சேலஞ்சு விட்றேன்னு கேட்டிங்கன்னா, பார்க்குற எல்லாத்துக்கும் நான் சேலஞ்சு விட்றேன். நான் கொடுக்குற ரேட்டில் ஹோல்சேல் கடையிலேயே வந்து நீங்கள் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஹோல்சேல் கடையில் கூட வாங்க முடியாது. நீ எப்பரா உன்னால் எப்பரா கொடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா நட்டத்துக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் என்னோடய வீடியோ எல்லாமே அப்படி தான். நான் ஒரு விலைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறேன், அதை விட கம்மியில் நான் கொடுக்குறேன். ஏன் கொடுக்குறேன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு என்னோடய கடையில் நான் ஆஃபர் கொடுக்காட்டி வேறு யார் கொடுப்பா? ஏன்னா இது என் கடை, mask man, only for online purchase. Okay, நான் கொடுக்குற ரேட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஆஃபரு வாழ்நாளில் ஒரு வாட்டி தான் வரும். அந்த வரும்போது டக்குன்னு பிடிச்சிக்கணும். கையை விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நழுவி ஓடி போயிடும். ஓகேங்களா? அதனால் வீடியோ பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணாமல் டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய ரம்ஜானில், வரக்கூடிய பக்ரீத்தில் என்ஜாய் பண்ணுவீங்க. இல்லைன்னா போச்சு. நான் காட்டுற எனி புர்கா, இதில் வந்து இந்த ஒவ்வொரு புர்கா வந்து 4000, 5000 அந்த மாதிரி ரேட்டில் தான் நீங்கள் வெளியே வாங்க முடியும். ஆனால் நம்ம கடையில் எல்லா புர்காவுமே, எந்த புர்கா நான் காட்டுற எல்லா புர்கா வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த புர்கா எடுத்தாலும் 1200 ரூபாய் மட்டுமே. ஓகே, ப்ளஸ்ஸு கொரியர் சார்ஜ். ஓகேவா? ஸோ 1200 ரூபாய்க்கு நான் புர்கா காட்டுறேன். எந்த புர்கா வேணுமோ பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. வாட்ஸ்அப் நம்பர் காட்டுவேன். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி எனக்கு இந்த புர்கா வேணும்னு சொல்லணும். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வச்சுடுவேன். ஓகே, ஃபஸ்ட்டு நான் காட்டக்கூடிய புர்கா இந்த புர்கா 1200 ரூபாய்க்கு பாருங்கள். புர்கா பாருங்கள். இது வந்து மேலே ஒரு கோட்டு மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி உள்ள ஒரு ட்ரெஸ்ஸு, மேலே ஒரு கோட்டு மாதிரி வருது, வித்து ஷாலோடு வருது. இந்த புர்காவோட ரேட்டு 1200 ரூபா. இதே புர்காயை என்கிட்ட நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த வாட்டி நான் வீடியோ போட்டு அடுத்த வாட்டி இதே ரேட்டு கேட்டாலும் நானே கொடுக்க மாட்டேன். ஓகேங்களா? 1200 ரூபா. இந்த ஆஃபர் எது வரைக்கும்னு கேட்டிங்கன்னா புர்கா காலியாகிற வரைக்கும் இருக்குது. ஓகே, எப்போ காலியாகும் சொல்ல முடியாது. வீடியோ பார்த்துட்டு நாளைக்கே கூட காலியாக போயிடலாம். 1200 ரூபா இந்த புர்கா. ஓகே, நல்லா பார்த்துங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பணும். ஓகேவா? அடுத்த புர்கா எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு இப்படி ஒரு புர்கா, பப்பர பேண்ட் இருக்கும் பாருங்கள், பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். இங்கே கூட ஒரு ஜிப் இருக்குது, இவ்வளோ ஜிப் இருக்குது, கோட்டு மாதிரி இருக்கும். இதுலேயும் வந்து ஒரு கோட்டு மாதிரி வந்துடுது. ஸ்டோன் ஒர்க் இருக்குது, கையிலையும் இந்த இடத்துல ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகே, இதோட ரேட்டும் 1200 ரூபா தான். ஓகேங்களா? ஸோ இந்த புர்கா வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி வைங்க, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவோடு அனுப்பிச்சி வைக்கணும். சைஸ் வந்து உங்களுக்கு கேட்பீங்க, எல்லாமே வந்து ஃப்ரீ சைஸ். ஓகேங்களா? எல்லாமே பெரிய சைஸ் தான். அதாவது 56 58 அந்த மாதிரி சைஸாக இருக்குது. நீங்கள் வாங்கி ஆல்டர் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த புர்கா வந்து இந்த மாதிரியான ஒரு கிளாத்து பாருங்கள். கிளாத் பார்த்தீங்களா? இந்த கிளாத்லாம் நீங்கள் 3000 4000 குறைஞ்சி வாங்க முடியாதுங்க. இதில் கூட கோட்டு மாதிரி தான் வந்திருக்கு. ஓகே, இதுலேயும் வித்து ஷாலோடு வந்துடும். ஓகே, சில இதில் வந்து ஷால் இருக்காது, சில இதில் வந்து ஷால் இருக்கும். ஓகே, பார்த்துங்க. இந்த புர்கா வேணும்னா வாங்கிக்கோங்க. 1200 ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வச்சுருவேன். ஓகே, அடுத்து பார்க்கக்கூடிய புர்கா வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க போட்டுட்டு போகலாம். ஓகே, இங்கே பாருங்கள், சைடில் பார்த்தீங்களா டிசைனை, கையில் ஸ்டோன் வச்சது இந்த இடத்துல சூப்பராக இருக்குது. ஓகே, கை இந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி சென்டர்லேயும் டிசைன் ஃபுல்லாக கீழே வரைக்கும் ஸ்டோன் இருக்கும். அப்புறம் உள்ளக்க கோட்டு மாதிரி இருக்குது. ஓகே, பாருங்கள், ரெண்டு கையிலையும் அந்த மாதிரி இருக்குது. அது பெரிய சைஸ் தான். ஒரு யங் கேர்ள்ஸ், காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ், கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து இது போட்டுக்கலாம். இதோட ரேட் என்னென்னு கேட்டிங்கன்னா 1200 ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வச்சுருவேன். ஓகே, ஒரு வெஸ்டர்ன் மாடல் புர்கா, நல்ல மாடலான புர்கா. ஒயிட் கலரில் ஒரு துணி மாதிரி டிசைன் மாதிரி வருது. ஸ்டோன் இருக்குது. இதுவும் கோட்டு தான். உள்ளக்க ப்ளைனு, மேலே வந்து ஒரு கோட்டு மாதிரி வரும். கையிலையும் இந்த மாதிரி டிசைன் வரும் பாருங்கள். ஒயிட்டு கோல்டன், அதை நல்லா மினுமினுன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான புர்கா இருக்குது. இதுவும் வந்து 1200 ரூபா தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, அனுப்பிச்சி வச்சுறேன். ஓகே, அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய புர்கா வந்து இது வந்து ஹெவி புர்கா, கொஞ்சம் ஹெவி, கீழே வந்து ஹெவி ஒர்க்காக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து இது வரைக்கும் வெயிட் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வெயிட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஜிப்பு ஃபுல்லாகவே ஜிப்பு. ஓகே, மேலேருந்து கீழே வரைக்கும் ஜிப்பு மாடலு. கீழே நல்லா வெயிட்டு, இந்த மாதிரி ஃப்ரில்லாக இருக்கும், ஃப்ரில்லாக இருக்குது. ஸோ கையில் அதே மாதிரி தான், இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி புர்கா வேணுன்னா வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்க. 1200 ரூபாய். ஓகே, இந்த மாதிரியான ஒரு புர்கா. இது வந்து கோட்டு மாதிரியான மாடலில், எல்லா புர்காவும் வந்து கோட்டு மாதிரியான மாடலில் வரும். ஸோ எல்லாமே வந்து கிளாத்து நல்ல கிளாத்து. உள்ளக்க வந்து பாருங்கள், இந்த மாதிரி கிளாத்லாம் பாருங்கள். ஆனால் ஒரு வாட்டி என்கிட்ட வாங்கிட்டீங்கன்னா மறுபடியும் என்கிட்ட புர்கா கேட்பீங்க நீங்கள். அப்போ என்கிட்ட இருக்காது, மறுபடியும் நான் வாங்க மாட்டேன். அதனால் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ஏன்னா இந்த ரேட்டில் யாரும் கொடுக்க முடியாது. இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் உங்களால் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. துணியோட குவாலிட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா என்ன புர்காயா வேறு லெவலில் இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. 1200 ரூபா தான். ஓகே, வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. கை எப்படி இருக்குது. இது வந்து ஒரு ஜீன்ஸ் கோட்டு, டெனிம் புர்கா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ டெனிம் புர்கா 1200 ரூபா. பாருங்கள், எங்கே கிடைக்கும் உங்களுக்கு? கிடைக்காது. 1200 ரூபாய்க்கு ஒரு டெனிம் புர்கா இருக்குது.
இது ஒன்லி ஒன் பீஸ் அவைலபிள், வேணும்னா வாங்கிக்கோங்க. இது கொஞ்சம் மாடல் ஃபேன்சியான ஒரு புர்கா. ஃபுல்லாக வந்து சென்டரில் ஜிப்பு, இந்த இடத்துல ஒரு மாடல் வந்திருக்கு. இதே மாடல் கையிலையும் கனெக்ட் ஆகும். ஓகேவா? கை கீழே இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஃபுல்லாக ஜிப் மாடல், 1200 ரூபா. இது வந்து ஒன் ஆஃப் the best மாடலுங்க. இது பார்த்தீங்களா, கோல்டன் லீவ்ஸ் மாதிரி இருக்குங்க. கோல்டன் இலைகள், சென்டரில் கோட்டு மாதிரி, stone, full stone work. So எல்லாமே இருக்குது. வித் ஷாலோடு வருது. 1200 ரூவா. ஃபோட்டோ எடுத்துங்க, ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். 1200 ரூபாய் மட்டுமே. சீக்கிரம் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். லேட் பண்ணிங்கன்னா இருக்காது. ஓகேவா? இது ஒரு நல்ல சூப்பரான மாடலுங்க. நல்ல துணி. இது துணி பேர்லாம் எனக்கு தெரியல, ஷிஃபான்னுவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. சூப்பர் துணி. சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் வருது. மேலேருந்து இது வரைக்கும் பட்டன் வருது. கையில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த பக்கமும் ஸ்டோன் வந்துடும். புர்கா வந்து கீழே வந்து இப்படி இருக்கும். ஓகே, கொஞ்சம் அம்ப்ரல்லா டைப் மாதிரி வரும். 1200 ரூபா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஒரு ப்ளைன் புர்கா சிம்பிளாக எனக்கு வேணும் அப்படின்னா நல்ல குவாலிட்டி துணி. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். இந்த கிளாத்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். சிம்பிளாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதே நேரத்தில் துணி நல்லாயிருக்கும். கையில் இந்த மாதிரி வரும், வித்து ஷாலோடு வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான புர்கா இருக்குது. 1200. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய புர்கா ஒரு இந்த கோடு கோடாக இருக்கிறது புர்கா பாருங்கள். ஃபுல்லாக லைனிங் இருக்கும். ஸோ கையில் வந்து இந்த மாதிரி கோட்டு மாதிரி மாடலில் வரும். ஃபுல்லாக லைன் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான புர்கா வித்து ஷாலோடு இருக்குது. 1200 ரூபா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஓகே, அடுத்து one of the my favourite burka. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச புர்கா. ரொம்ப அகலமான புர்கா. குண்டாக இருக்கவங்க அந்த அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் போட்டுட்டு கையை கீழே விடும்போது இது கரெக்டாக இருக்கும், பட்டர்ஃப்ளை மாடல் மாதிரி. ஸோ ஒரு பக்கம் மெரூன் கலரு, இன்னொரு பக்கம் பிளாக் கலரு, நல்லாயிருக்கும். இது ஃப்ரீ சைஸு. இது வேணால் வாங்கிக்கிங்க. 1200 ரூபா தான் இந்த புர்கா. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்டோனாக இருக்குது பாருங்கள். பட்டன் மாதிரி இருக்கும். கீழே வந்து இந்த மாதிரி இருக்குது, ஒரு ஃப்ரில் மாதிரி வரும். கையிலையும் இந்த மாதிரி ஸ்டோன் மாதிரி வரும். ஓகே, பார்த்தீங்களா? இதோட ரேட்டும் 1200 ரூபா. ஸோ இவ்வளோ காட்டின இவ்வளோ புர்கா இருக்குது. இது இல்லாமல் நம்ம கடையில் வந்து நக்காபு இருக்குது, ஷால் இருக்குது, தலைக்கு போகிற மாதிரி ஒரு தொப்பி ஒன்று இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் எல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். வேணுன்றதையும் வாங்கிக்கலாம். புர்கா ரேட்டுக்கு மேலே கொரியர் சார்ஜ் நீங்கள் கொடுக்க வேண்டியது வரும். ஓகேங்களா? கால் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சனாகான்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணாங்க கேட்டிங்கன்னா தொழுகிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். தலையில் தொப்பி மாதிரியே வந்துடும்.
தொப்பி மாதிரி வந்துடும். இதுலேயே வந்து தொப்பி மாதிரி இருக்கும். போட்டுட்டு நம்ம நல்லா கழுத்தை கட்டிட்டோம்னா கையில் ஃபுல்லாக வந்துடும். முழங்காலுக்கு கீழே வந்து வந்துடும். நீங்கள் ஷாலை வீட்டில் கட்டிட்டு போகிறீங்கன்னா அந்த மாதிரி இது போட்டு தொழுவலாம். சூப்பராக இருக்கும். சனாக்கான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்துடும். ஒரு முழங்கால் வரைக்கும் வரும் உங்களுக்கு. இதை போட்டுட்டு தொழுவலாம். இது தொழுகைக்கு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுவும் சேம் ரேட்டு தான், 1200 தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்த்தீங்களா? இதில் வந்து 3 கலர் இருக்குது. தொழுகை யூஸ் பண்ணிக்கலாம். தொப்பி மாதிரி வந்துடும் அதுலேயே, நல்லாயிருக்கும் இது. ஸோ இந்த மாதிரி வேணுன்னா வாங்கிக்கோங்க. இதில் வந்து 3 கலர் அவைலபிள் இருக்குது. இதுவும் சேம் ரேட்டு தான், 1200 தான். புர்கா வேணும்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்கள். ஸ்டாக் இருக்க மாதிரி தான் இந்த ஆஃபர். நீங்கள் கால் பண்ணுங்கள், என் புர்கா அமுச்சு வைங்க. அந்த புர்கா இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Brain mask பக்கத்துலேருந்து நான் உங்கள் ரஹ்மான். பாய்.